தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, ஈஸ்டர் ஆண்டவர் சிலுவையில் ஏன் மரிக்க வேண்டும்? ஆண்டவர் உயிர்த்து எழுந்தாரா? உயிர்த்து எழுதலை பற்றி ஆண்டவர் என்ன சொன்னார்? இதெல்லாம் உண்மை நிகழ்வா? ஆதாரங்கள் இருக்கிறதா என்பதை நாம் இன்று பார்க்க போகிறோம். இயேசுவை வைத்துதான் சரித்திரமே இருக்கிறது. எனவே சரித்திரபூர்வமாக இவை அனைத்தும் உண்மை என்பதிலே எல்லளவும் யாருக்கும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். ஏன் என்று சொல்லுகிறேன் என்றால், இந்த அண்ட சராசரமும் கிறிஸ்துவின் வருகையை வைத்துதான் கிமு கிபி என்று சரித்திரம் வணையப்பட்டுள்ளது. இயேசுவின் பிறப்பை அன்றே தீர்க்கதரிசிகள் முன்னறிவித்து அரசரிடம் சொன்னார்கள், ஒரு ராஜா பிறந்திருக்கிறார், உலகத்தை ஆள போகிற ராஜா பிறந்திருக்கிறார் என்று சொன்னவுடன் அந்த அரசர், நீங்க போய் பார்த்துக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு சொன்ன பிறகு வானத்திலிருந்து ஏஞ்சல் தோன்றி அந்த மூன்று ஞானிகளிடத்துல சொல்லிற்று, நீ திருப்பி ராஜாட்ட போய் சொல்லாத, ஏன்னா அவன் எல்லா பிள்ளையும் கொன்னுடுவான், வேற வழியில் போயிடுங்கன்னு சொன்னதால அவங்க வேற வழியில் போனாங்க. அப்பொழுதே ஆண்டவராகிய இயேசுவுக்கு தாய் மரியாளின் மேல் கிடந்த அந்த பச்சிளம் குழந்தைக்கு பொன், தூபம், வெள்ளை போளம் பரிசாக கொடுக்கப்பட்டது. பொன் எதற்கு என்றால், ஆண்டவர் சகலத்தையும் தன்னுள்ளே வைத்திருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக பொன். வெள்ளை போலும் பரிசுத்தர் இவர் பரிசுத்தரா இருக்கின்ற காரணத்தினாலே பரிசுத்த மகிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று வெள்ளை போலும். தூபம், தூபத்தால் இவர் ஜெபிக்கப்பட வேண்டியவர், துதிக்கப்பட வேண்டியவர் என்று அன்றே சாஸ்திரிமார்கள் ஆண்டவருக்கு முன்னறிவிப்பாக இதை செய்தார்கள். இன்று பார்க்க போகும் வேத வசனம் லூக்கா 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இந்த வசனங்களில் இயேசு தெளிவாக சொல்லியிருக்கிறார். இது யாரும் எழுதல, இயேசு தாமே சொல்றார், அதை லூக்கா பதிய வைக்கிறார். இயேசு பாடுபடவும், இயேசு கண்டிப்பா பாடுபடணும். ஏன்னா அந்த உலகத்தை அப்படியே கவுந்து இயேசு மூடுற மாதிரியும் இயேசுவை அடித்து துன்புறுத்துகிற மாதிரியும் ஒரு படத்தை நான் பார்த்தேன். படம்னா போட்டோ. அது மிகவும் எனக்கு பிடித்திருந்தது. இந்த உலகத்தின் பாவங்களுக்காக உலகத்தின் மேலே குப்புற விழுந்து எல்லா அடிகளையும், சொல்லொணா அடிகளை, துயரங்களை தன்மேல் விழ வைத்து உலகத்தை ரட்சிக்க வந்தார் என்று இங்கு சொல்லுகிறது. இயேசு பாடுகள் படவும் மூப்பராலும், அதாவது சபையில மூப்பர்கள் இருப்பாங்க. இன்னைக்கு தான் மூப்பர்களே சபையில் அவ்வளோ இல்லை. நேற்று வந்தவங்க சின்ன பசங்கள் எல்லாம் கூப்பிட்டு தலைவராகிறாங்க. அவங்க பைபிள் கொடுத்து ஒரு மீட்டிங்கில் நான் ஒரு பைபிள் கொடுத்து ஒரு சகோதரி படிங்கம்மான்னு சொன்னேன். நான் சொல்ல சொல்ல எடுங்கம்மான்னா அப்படியே வச்சுருந்தாங்க. ஏம்மான்னு கேட்டால் எனக்கு பைபிள் எடுக்க தெரியாது, உண்மையை சொன்னாங்க. இப்போ ஒரு தலைவியை ஒருத்தர் போட்டிருக்காங்க எங்கள் பகுதிக்கு. அவங்களும் அப்படி தான் பைபிள் எடுக்க தெரியாது. இந்த சபையில் என்ன பண்ணுறாங்கன்னா, பைபிளில் வாசிக்க தெரியாதவர்கள் தயவு செய்து தலைவராக போடாதீங்க. ஆண்டவர் மோசேயை தேர்ந்தெடுத்தார். வயது முதிவா இருந்தாலும் அவன் வழி நடத்தக்கூடியவன், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு சொல்லக்கூடியவன் என்பதற்காக மோசேயை தேர்ந்தெடுத்தார். யோசுவாவை தேர்ந்தெடுத்தார். யோசுவா சின்ன பையன், ஆனால் ஞானம் உள்ளவனாக ஆண்டவர் சொல்வதை கிரகித்து அவன் பேசுபவனாக இருந்தான் என்பதற்காக யோசுவாவை தேர்ந்தெடுத்தார். என்று உங்களையும் என்னையும் ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். எனவே மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும், அதாவது வேதத்தை ரொம்ப கரைச்சி குடிச்சிருப்பாங்க, அவங்களாலும் ஆகாதவை என்று தடைப்படவும் கொல்லப்படவும் அவருக்கு முயற்சி செஞ்சாங்க. ஆனால் அடுத்த வசனம், அதே வசனம் சொல்லுது, மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்திருக்கவும் வேண்டும் என்று சொன்னார். இப்படியெல்லாம் நடக்குங்க, ஆனா மூன்றாவது நாளை நான் உயிர்த்து எழுவேங்க அப்படின்னு இயேசு தாமே தன்னுடைய மரணத்தை, சிலுவை மரணத்தை இயேசு முன்னறிவிக்கிறார். இதையே மார்க் 8:31, மத்தேயு 20:19 சொல்றார். அந்த மத்தேயு 20:19 படிச்சுக்கினா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இயேசுவை பரியாசம் பண்ணவும், அவங்க இயேசுவை பயங்கரமா கிண்டல் பண்ணியிருக்காங்க. சிலுவையை தூக்குவதற்கு முன்பாக இந்த இயேசுவை பரியாசம் செய்திருக்கிறாங்க. யாருக்காக? உங்களுக்காக, எனக்காக. வாரினால் அடிக்கவும், சிலுவையில் அறையப்படவும். எவ்வளவு கொடுமை பாருங்க.
எந்த பூமியை ரட்சிக்க வேண்டும் என்று வந்தாரோ அந்த இயேசு தீர்க்க தரிசனமாக இவைகளை எல்லாம் கடந்து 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 செல்ல வேண்டும் என்று நியமிக்கப்பட்டது. ஆனால் இயேசு அடிக்கப்பட்டார், கொல்லப்பட்டார், சிலுவையிலே காயப்பட்டார், உங்களுக்காக எனக்காக. ஆனா என்ன ஆச்சு கடைசியா? அவர் ஒரு குகையில, யாருமே பயன்படுத்தாத ஒரு குகை, கல்லறை குகை, அந்த குகையில போட்டுட்டு ஒரு பெரிய கல்லை போட்டு மூடிட்டாங்க. நீங்கெல்லாம் பிரசங்கத்தை கேட்டிருப்பீங்க. என்ன பிரசங்கம்? லாசரே எழுதுவான்னு சொல்வதற்கு முன்பாக இயேசு அந்த கல்லை புரட்டி போடுங்கள் என்று அன்று சொன்னார். இங்க பார்த்தீங்கன்னா கல்லு தானா போகுது. கல்லை யாரும் புரட்டி போட்டதா வேதத்தில் எழுதலை. கல்லு தானா போகுது. அந்த கல்லறை காலியாக இருந்தது. இயேசுவை அடைத்து வைத்து காவல் வைக்கப்பட்ட கல்லறை காலியாக இருந்தது. நீங்களும் நானும் கூட எவ்வளவுதான் துன்பம், எவ்வளவுதான் துயரம், எவ்வளவுதான் கஷ்டம், வேதனை இயேசுவை விட நம்ம அனுபவிச்சிருப்போமா? இல்லவே இல்லையே. அப்படி அனுபவிச்சு இருந்து உங்களை ஒரு குகையில போட்டு, என்ன ஒரு குகையில போட்டு அடைச்சா கூட நீங்களும் நானும் அந்த குகையிலிருந்து வெளியே வருவோம் என்பதற்காக கல்லறை காலியாக இயேசுவின் கல்லறை வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்தவங்கெல்லாம் பிரமிச்சு போயிட்டாங்க. இவர் சொன்ன மாதிரியே கல்லறை காலியாச்சே, என்ன ஆயிற்று என்று கேட்டார்கள். மத்தேயு 28:6 வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அவர் இங்கே இல்லை. இயேசுவை தேடுறாங்க, இயேசு இங்கே இல்லை. தாம் சொல்லியபடியே உயிர் தெழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். இங்கு இயேசு கர்த்தராக சித்தரிக்கப்படுகிறது. வார்த்தையாய் இயேசு இருந்த பொழுது கர்த்தர் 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 என்று பழைய ஏற்பாட்டு முழுவதுமாக பேசப்பட்டது. இயேசு கல்லறையை விட்டு வெளியே வந்த பொழுது கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். மத்தேயு 28:6 தெளிவாக சொல்லப்படுகிறது. அவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து பார்க்கறாங்க. Did Jesus say he will resurrect? இயேசு நான் உயிர்த்து எழுவேன் என்று சொன்னாரா? வேதத்தில் இருக்கிறதா என்று கேட்பீர்களேயானால் மத்தேயு 17:22, 23 வசனங்கள் இவ்வாறு சொல்கிறது. இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மனுஷர் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார். இயேசு ஏங்க மனுஷர் குமாரனா இருக்காரு? அவர் தேவனாச்சு, அவரை ஏன் மனுஷ கையில ஒப்பு கொடுக்கலன்னா வேத வசனம் இயேசுவால் நிறைவேறப்பட வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இயேசுவே சொல்றார், அவர்களை நோக்கி மனுஷகுமாரன் மனுஷர் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவார். 23ஆம் வசனம், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள்.
இயேசுவை சிலுவையில நடந்தது என்னன்னா கொலை செய்தார்கள். அடித்து துன்புறுத்தி சாட்டையால் இயேசுவின் சரீரத்தை பிச்சு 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 எடுத்து தலையிலே முள்முடி குத்தப்பட்டு 33 வயது வாலிபன், ஒன்றுமே தெரியாது, தலையிலே முள்முடி குத்தப்பட்டு, கையிலே ஆணி அடிக்கப்பட்டு, காலிலே ஆணி அடிக்கப்பட்டு, விலாவிலே குத்தப்பட்டு நொறுக்கப்பட்டார். ஏன் இயேசு நொறுக்கப்பட வேண்டும்? உங்களுக்காக, எனக்காக. நீங்க நரகத்துக்கு போகக்கூடாது. உங்க பூர்வ ஜென்ம பாவங்கள், என் பூர்வ ஜென்ம பாவங்களினால் நானும் நீங்களும் நரகத்திற்கு போகக்கூடாது என்று இயேசு உங்கள் மேல் என் மேல் வாஞ்சையாயிருந்த காரணத்தினாலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். அவரை கொலை செய்வார்கள். ஆகிலும் மூன்றாம் நாள் உயிர்த்து எழுந்திருப்பார் என்று மத்தேயு 17:22, 23 வசனம் தெளிவாக சொல்லுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா, Jesus appeared to people 11 times after resurrection. 11 தடவை இயேசு உயிர்த்து எழுந்த பின்பு மக்களுக்கு தரிசனம் கொடுத்தார். மக்களை பார்த்தார். என்னை அரைஞ்சு கொன்னாங்க, நான் உயிர்த்து எழுவேன்னு சொன்ன, உயிர்த்து எழுந்துட்ட பாருங்க. தோமா சொல்றார், நான் ஆண்டவருடைய காயங்களை என் விரலை தொட்டு பார்த்தாலோடைய நம்ப மாட்டேன். ஏன்னா யூதருங்க ரொம்ப கடுமையா காவல் காத்தாங்க. அவர் நினைச்சிட்டார், ஆண்டவர் உயிர்த்து எழல நினைச்சிட்டாரு. இயேசுவை பார்த்த உடனே இயேசு தன்னுடைய மேல் அங்கே எடுத்து, தோமா இங்கே வா, என் காயங்களை உன் விரலை வைத்து தொட்டு பார் என்றார். தோமா தொட்டு பார்த்த உடனே, என் ஆண்டவரே, என் தேவனே என்று தன் ஜீவனை ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து, பாஷை தெரியாத இந்தியாவில் வந்து தன்னோட ஜீவனை விட்டார். தோமா எப்படிங்க பிரசங்கம் பண்ணியிருப்பார்? சற்று யோசித்து பாருங்களே. லூக்கா 24:6 சொல்லுகிறது, அவர் இங்கே இல்லை, உயிர்த்தெழுந்து விட்டார். அந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை தோமா தொட்டு பார்த்ததினாலே அவர் என்ன பண்றாருன்னா, பாஷை தெரியலனாலும் பரவாயில்ல, அப்பெல்லாம் ஃப்ளைட் எல்லாம் அவ்வளோ கிடையாது, ஃப்ளைட்டே இல்லை, அவ்வளோ கிடையாது, ஃப்ளைட்டே இல்லை. கடல் வழி போட்டில் தான் பயணம் பண்ணணும். அப்படி போட்டில் பயணம் பண்ணும்போது சாப்பாடு இருக்காது, தண்ணி இருக்காது. சில பேர் கடல் தண்ணியை குடிச்சிட்டு வருவாங்க, டீஹைட்ரேஷன் உடம்பு. அந்த தோமா அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்து இந்தியாவிலே நீங்க ரட்சிக்கப்பட வேண்டும், நான் ரட்சிக்கப்பட வேண்டும், இயேசுவின் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று உங்களுக்கும் எனக்கும் அறிவித்து இன்று நீங்களும் நானும் கிறிஸ்தவர்களாயிருக்கிறோம். இது தோமா நமக்கு கொடுத்த உயிர் பிச்சை.
இயேசுவை பார்த்து விட்டேன், என் அருள்நாதர் இயேசுவை தொட்டு பார்த்து விட்டேன், நான் கண்டு உணர்ந்ததை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி தோமா ஆண்டவரின் ஊழியத்தை செய்தார். நீங்களும் நானும் இத்தனை வருட காலமாக கிறிஸ்தவர்கள் என்ற போர்வையில இருக்கிறோமே, நீங்களும் நானும் ஆண்டவருக்கு என்ன செய்தோம்? பரலோகம் போகணும் ஆசை. குட் ஃப்ரைடேல ரொம்ப கண்ணீர் விட்டு சில பேர் அழுதாங்க. சில இடத்துல இயேசு இறந்த இயேசுவின் திருவுருவத்தை எல்லாம் கொண்டு போனாங்க. எப்படி செத்து போனால் பாண்டியில் தூக்கிட்டு போறாங்க அப்படிலாம் தூக்கிட்டு போனாங்க. அதெல்லாம் பார்த்து நிறைய பேர் அழுதாங்க. உயிர்த்தி எழுந்தவொடனே சந்தோஷம், இயேசு உயிர்த்தி எழுந்து விட்டார். ஆலயங்களில் புது நெருப்பு, புது தண்ணீர் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இல்லையே, இயேசுவின் பால் நீங்க வரவில்லையே, அதான் இயேசு விரும்புகிறார். என்று ஆண்டவரே என் மக்களுக்கு நான் என்ன சொல்ல போறேன், சொல்லித்தாங்கப்பா, இந்த முட்டாளுக்கு சொல்லிக் கொடுங்கப்பா, அந்த பாவிக்கு சொல்லிக் கொடுங்கப்பா, ஒண்ணுமே தெரியாதுப்பான்னு கேட்ட பொழுது ஆண்டவராக இயேசு என் ஆத்துமாவிலே சொன்னது இந்த வசனங்கள். என் மக்களுக்கு ஏன் சிலுவையை சாவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல். தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது, நான் சிலுவையில் அறையப்பட வேண்டும், உயிர்த்து எழ வேண்டும், என் கல்லறை காலியாக இருக்கிறது, என்னை வைத்து சரித்திரம் வணையப்பட்டது என்று என் மக்களுக்கு சொல் என்று இயேசு சொன்னதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் தயவு செய்து வாசித்து பாருங்க, தியானித்து பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பரவாயில்ல, ஏன்னா அதை பற்றி நான் இனிமேல்ட்டு கேட்க போகிறது இல்லை. ஏன்னா அவர் போயிட்டே இருக்கட்டும். ஆண்டவர் ஊழியம் அப்படிதான் இருக்கு. ஆண்டவரே ஏற்றுக்கொள்ளலை, இவன் தச்சனின் மகன் அல்லவான்லாம் சொன்னாங்க. என்னையும் அப்படியே சொல்லுவேன், பால் மாண்டி இவனுக்கு என்ன தெரியும், என் கூட படித்தான் ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சில பேர் சொல்லலாம். அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனக்கு இயேசு கொடுத்த ஊழியங்கள், சிலுவையை நான் சுமந்து கொண்டுதான் இருப்பேன். இன்று கூட எனக்கு உடல் நலம் சரியில்லை. வெளியே போனேன், திடீர் நெஞ்சு உடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு, வேர்த்து வேர்த்து கொட்டுது. இப்போ நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே நீதிமான் தள்ளாட விட மாட்டார்னு சொன்னீங்களே, திடீர்னு வேர்த்து வேர்த்து கொட்டுது ஏன்? வீட்டுக்கு வந்து உடனே பிபி பார்த்தேன், நார்மலாக இருந்துச்சு. ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, ஆண்டவரை நம்புங்க. அவர் உயிர் உள்ளவரை, அவர் ஜீவன் இருக்கும் வரை, ஏன்னா அவர் ஜீவித்திருப்பார், உலகம் முழுவதும் அவர் தான் இருக்கார். உங்க உயிர் உள்ளவரை, உங்கள் ஜீவன் இருக்கும் வரை இயேசு உங்களை பாதுகாப்பார். நீ சொன்ன வசனத்தை கேட்டு தியானித்து பார்ப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.